Hi, welcome to A to Z Info. இன்னைக்கு நம்ம கரிசலாங்கண்ணியின் மருத்துவ பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். கரிசலாங்கண்ணி கீரை வயல் வரப்புகளிலும் வயக்கால் ஓரங்களிலும் மற்றும் நீர்பிடிப்புள்ள இடங்களிலும் வளரக்கூடியது. இச்செடியின் காம்புகள் சிவப்பாக இருக்கும். இலைகள் சுரசுரப்பாக நீண்டும் காணப்படும். இதன் பூக்கள் வெள்ளையாக இருக்கும். இதன் வேறொரு வகை செடியின் பூக்கள் மஞ்சள் நிறமாக இருக்கும். இதை மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்று அழைக்கப்படும். இந்த கீரையை துவையலாகவும் பருப்புடன் சேர்த்து கூட்டாகவும் செய்து சாப்பிடலாம். நூறு கிராம் கரிசலாங்கண்ணி கீரையில் உள்ள சத்துக்கள்: நீர்ச்சத்து எண்பத்தைந்து சதவீதம், மாவுச்சத்து ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம், புரதச்சத்து நான்கு நான்கு புள்ளி நான்கு சதவீதம், கொழுப்புச்சத்து ஜீரோ பாயிண்ட் எயிட் சதவீதம், calcium சிக்ஸ்டி டூ யூனிட், இரும்பு தாது பொருட்கள் எயிட் பாயிண்ட் நைன் சதவீதம், பாஸ்பரஸ் four point sixty two percentage சதவீதம். மஞ்சள் காமாலை நோய் உள்ளவர்களுக்கு இந்த கீரையின் இலையை பச்சையாக இடித்து அதனுடன் சாறை எடுத்து காலை மற்றும் மாலை இரண்டு அவுன்ஸ் வீதம் ஏழு நாட்கள் கொடுக்க மஞ்சள் காமாலை குணமடையும். கல்லீரல் வீக்கம். கல்லீரல் வீக்கம் அடைந்த குழந்தைகளுக்கு இதன் இலையை அரைத்து நெல்லிக்காய் அளவு மோரில் கரைத்து குடித்து வர ஈரல் வீக்கம் குறையும். கரிசலாங்கண்ணி சாறு இரண்டு சொட்டில் எட்டு சொட்டு தேன் கலந்து கொடுத்தால் குழந்தைகளுக்கு சளித்தொல்லை நீங்கிவிடும். அடிக்கடி சளி ஏற்படுவது குறைந்து குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். கரிசாலை கிடைக்கும் போது சேகரித்து சுத்தம் செய்து நன்றாக காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு தினம் ஐந்து கிராம் அளவில் சாப்பிட்டு வந்தால் உடல் நல்ல நிறத்தை பெறும். பெண்களுக்கு கூந்தல் வளர பெண்களுக்கு கூந்தல் வளர முந்நூறு மில்லி தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் நூற்றி ஐம்பது மில்லி கரிசலாங்கண்ணி சாற்றை கலந்து காய்ச்சி கைப்பதம் வந்ததும் வடிகட்டி வைத்துக்கொண்டு தலைக்கு தடவி வந்தால் தலைமுடி நன்றாக வளரும். கரிசலாங்கண்ணி சாற்றை தினமும் குளிக்கும் முன்பாக தலையில் தடவி சிறிது நேரம் வைத்திருந்து குளித்து வந்தால் இளமையில் தலை வழுக்கை நீங்கி முடி வளரும், நரையும் மாறிவிடும். கரிசலாங்கண்ணி மிகச்சிறந்த கிருமி நாசினியாக இருப்பதால் அழுகும் நிலையில் உள்ள புண்கள், வெட்டு காயங்களுக்கு இலையை அரைத்து சாறு பூசினாலும் புண்கள் மேல் வைத்து கட்டினாலும் மிக விரைவில் புண்கள் ஆறிவிடும். கரிசலாங்கண்ணியை உணவாகவோ மருந்தாகவோ பயன்படுத்தினால் அறிவு விருத்தியாகும், பொன் போன்ற மேனியின் நிறம் மாறும். இது போன்று கரிசலாங்கண்ணி இலையின் பயன்களை பயன் பயன்பெற்று வாழ வாழ்த்துகிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் for A to Z Info.